வீட்டுக்குள்ளேயே உங்களை ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? போலீஸ் இல்லை, சிபிஐ இல்லை, ஆனால் உங்கள் ஃபோன் கால் மூலமாகவே உங்களை மிரட்டி கோடிக்கணக்கான ரூபாயை திருடுற ஒரு புது மோசடி இப்போ இந்தியாவையே உலுக்கிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமே இதுவரை இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் மூலமா கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபா பொதுமக்கள் கிட்ட இருந்து திருடப்பட்டிருக்கு. இதுல கொடுமை என்னன்னா, திருடுறவங்க சாதாரண ஆளுங்க இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை வச்சு ஜட்ஜ் முகத்தையே மார்ஃபிங் பண்ணி பேசுறாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு வீடியோ கால் வரும். அந்த பக்கம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை கோர்ட்டோ இருக்கிறது மாதிரி தெரியும். ஒரு போலி ஜட்ஜ் உங்ககிட்ட பேசுவார். உங்க பேர்ல ஒரு பார்சல் பிடிபட்டிருக்கு, அதுல போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி உங்களை மிரட்டுவாங்க. பயந்து போய் அவங்க கேட்குற பணத்தை நீங்க கொடுக்கற வரைக்கும் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஃபோனை வைக்காதீங்கன்னு சொல்லி உங்களை பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நிஜமான கோர்ட் இல்லைன்னா போலீஸ் என்னைக்குமே உங்களை வீடியோ கால் மூலமா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட மெயின் டார்கெட்டே முதியவர்கள் தான். நிறைய முதியவர்கள் இந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம்ல ஏமாந்துருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து கவனமா இருங்க. உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேமை அடியோடு ஒழிப்போம்.